NextGen நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார்த்திகை மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னே நம்ம எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, யார் யாரெல்லாம் தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவரும் இறைவனுடைய அருளால் அற்புதமாக வாழக்கூடிய ஒரு சிறப்பான மாதம்தான் நம்மளுடைய கார்த்திகை மாதம். இதை எதன் அடிப்படையில் நம்ம மெயினாக எடுக்கணும்னா, ஒவ்வொரு மாதம் பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம வந்து தமிழ் மாத பலன்கள் எல்லாமே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ போன மாதம் வரையும் நம்மளுடைய சூரிய பகவான் ஐப்பசி மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துக்குரிய துலாம் ராசியில் இருந்தார். அப்போ துலாம் ராசி சூரியன் வந்து தன்னுடைய வலு இழக்கிறார், அதாவது நீச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஜோதிட பழமொழியில் வார்த்தைகளை சொல்லும்போது நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீச்சம் பெற்ற சூரியன் உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் நம்முடைய கார்த்திகை மாதம். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக விருச்சக ராசிக்குள்ளே நுழைகிறார். விருச்சக ராசிக்குள்ளே நுழையும் முதல் நாளே கார்த்திகை ஆரம்பிக்கப்படுகிறது. அப்போ டைரெக்டாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, விருச்சக ராசியில் ஆரம்பிக்கிறவர் டே மேஷ ராசி வரையும் செல்லும் பொழுது மேஷத்தில் தான் சூரியன் உச்சமடைகிறாங்கிறது உண்மை. அப்போ அவருடைய உச்ச நிலையை நோக்கி பயணிக்கும் போது சூரியன் தான் நம்முடைய கதிர்வீச்சுகளுடைய நம்முடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சுகள் மிகப்பெரிய முக்கியமான பங்கு உண்டு என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ சூரியன் செவ்வாய் வீட்டிலிருந்து செவ்வாயுடன் பயணித்து மேலும் புதனுடைய கிரகமைப்புடன் சேர்ந்து பயணித்து பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய செவ்வாய் ஆட்சி அடைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய குரு பகவான் உச்சம் அடைகிறார். சுக்கிரன் இங்கே ஆட்சி அடைகிறார். அப்போ கிட்டத்தட்ட இரண்டு கிரகங்கள் ஆட்சி. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா துலாமில் இருப்பார். அப்போ இரண்டு கிரகங்கள் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம் என்ற செயல்பாடுகளில் உச்ச நிலையை நோக்கி சூரியன். இதுதான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதுக்கு அடுத்தபடியாக இந்த மாத பலன்களில் ராகு பகவான் எப்போது போல நம்மளுடைய கும்பராசியிலும், கேது பகவான் எப்போதும் போல சிம்ம ராசியிலும் வந்திருப்பாங்க. அப்போ பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து நம்மளுடைய ம மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா நம்மளுடைய ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லாத நபர்கள் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
அதே போல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ரெண்டு மந்திரங்களை யாரெல்லாம் கார்த்திகை மாதத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இன்னல்களும் எவ்வளோ பெரிய துன்பங்களும் எவ்வளோ பெரிய கவலைகளும் இருந்தாலும் நம்மளுடைய சபரிமலை நாதன் சுவாமி ஐயப்பனும் நம்மளுடைய ஆறுபடை நாயகன் முருகனும் இணைந்து நமக்கு பலவிதமான அற்புதங்களை தரப்போகிறாங்க. வாங்க, நம்ம முருகனின் அருளாலும் நம்மளுடைய சபரிமலை நாதனின் ஐயனுடைய அருளுடன் நம்ம இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்கள் என்னென்ன நன்மையை கொடுக்க போகிறாங்க, ஐயப்பனுடைய அருளால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கொடுக்க போகிறாங்க பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஷ நம்மளுடைய சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் நீச்சம் பெற்ற சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து நகர்கிறார். அப்போ இந்த நகர்வு என்பது உச்சத்தை நிலை நிலையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே. ஏன்னா சூரியன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்ததிபதி. லாபம், எல்லா விதமான லாபங்களும் கிடைக்காமல் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலமாக எல்லா நல்லா வேலை பார்த்துருப்பீங்க, நல்லா ஹா ஒரு பிஸ்னஸில் உங்களுடைய முழு மூச்சாக செயல்பட்டிருப்பீங்க. ஆனால் என்னென்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்காம இருந்திருக்கும். அந்த லாபஸ்தான அதிபதி உங்களுடைய ராசியில் வலு இழந்தனால லாபங்கள் தள்ளி போச்சு. அப்போ இப்போ அவருடைய ஸ்தானம் ரெண்டாம் இடத்துக்கு செல்வதனால் சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு செவ்வாயுடன், அதாவது இரண்டாம் இடத்து அதிபதியுடன் சேர்ந்து பயணிக்கும் இந்த அருமையான காலம் உங்களுடைய வசந்த காலம் என்று சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் வந்து பார்த்திங்கன்னா புதுமையான விஷயங்கள்லாம் நீங்கள் உண்டாக்குவீங்க. புது புது விஷயங்கள் உங்களை தேடி வரும். அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் புதுசாக ஒரு தொழில் செய்யணும், அந்த தொழில் செஞ்சால் வெற்றி கிடைக்குமா? நீங்கள் கார்த்திகை மாதத்தில் அந்த செயல்பாடுகளை செயல்படுத்தும் போது உறுதியாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பண வரவுகள் நம் ஏற்கனவே சொன்ன மாதிரி லாபஸ்தான அதிபதி ரெண்டாம் இடத்தில் அமர்வதனால் பண வரவுகளுக்கு பஞ்சம் இல்லை, நன்றாக பண வரவுகள் வரும். கடன் பிரச்சனைகள் குறையும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி, அவரை வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் இந்த மாதம் வந்து டைரெக்டாக பார்த்து மட்டுப்படுத்துவார். அப்போ கடன் பிரச்சனை வந்து மீள்வதற்கான ஒரு வாய்ப்பு. குரு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆட்டோமேட்டிக்காக ஒரு இயக்கம் உருவாகும். புது புது வாய்ப்புகள் தேடி வரும்போது என்ன ஆகும்? உங்களுடைய முழு திறமையை நீங்கள் நிலைநாட்டுவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு.
இந்த மாதத்தில் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி பெண்கள் உறுதியாக தங்களுக்கு பிடித்தமான நகைகளை வாங்கி சேமிப்புக்கு வைத்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. தங்க நகை வீட்டில் நிறையா இருக்குது, ஆனால் என்னென்னா கழுத்தில் போட முடியல அப்படின்னு வருத்தப்படுற துலாம் ராசி பெண்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த மாதத்துலேருந்து உங்கள் நகை உங்கள் கையில் வரும். கட்டாயமாக நீங்கள் உங்களுடைய தங்க நகையை ரசித்து நீங்கள் உணர்வுபூர்வமாக போட்டுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தங்க நகை கொண்டு போய் அடகு வச்சுட்டோங்க, ரொம்ப நகை வந்து அடகுல தான் இருக்குது, அதை மீட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கானா இந்த கோச்சார கிரக ரீதியாக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்பது நிதர்சனமான உண்மை. ஒரே ஒரு விஷயம், நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்கள் கொஞ்சம் இந்த மாதத்தில் வந்து பண வரவுகள் நன்றாக இருக்குது, ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு தேவையில்லாமல் நிறையா விரைய செலவு பண்ணுறதுலாம் செய்யாமல் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்குற மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் வழிபாடு பின்பற்றுவது மூலமாக மகத்துவமான செயல்பாடுகளை முழுமையாக அடைய முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.